ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அருமையான ஒரு வெஜ்ஜு குருமா தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். அருமையான ஒரு நல்ல வாசனையோட சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். நம்ம வந்து கிச்சனில் வந்து நின்னாலே எப்படா சீக்கிரமாக முடிப்போம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருப்போம். அது மாதிரி சிம்பிளாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இதை நம்ம பண்ணிடலாம். செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். மசாலாவும் ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான் மசாலாவும். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். இந்த குருமா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் கேரட் எடுத்துருக்கிறேன். ஒரு நூறு கிராம் பீன்ஸு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கூட வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு பூவில் ஒரு கால்வாசி எடுத்துருக்கிறேன். இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம சுடுதண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துருக்கிறேன். ஒரு பேக்கெட் கா காளான் எடுத்துருக்கிறேன். இது அதுக்கு தேவை. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்துருக்கேன். இது வந்து உங்களோட விருப்பம்தான். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கொஞ்சம் எச்சாவே இருக்கும். மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கா இது மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட ரெண்டு தக்காளி. இதை நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிக்கணும். இது கூட வந்து வெங்காயம் வந்து ஒரு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தாளிக்கணும். அதுக்கு முன்னாடி இதை அரைச்சிட்டு வந்து தான் நம்ம தாளிக்கணும். இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போட்டு வதக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மூணு வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இந்த குருமா வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். செய்யறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிள் தான் இது. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூட வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதை போட்டுக்கணும். நம்ம வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் குழம்புக்கு, இந்த குருமாவுக்கு.
இந்த நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை போட்டு நல்லா வதக்கணும். மசாலா அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இதை போட்டு நான் வந்து நல்லா வதக்கிறேன். நான் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி கூட நம்ம செய்யலாம். தக்காளியெல்லாம் பச்சையாக போட்டு போட்டுருக்கிற மாதிரி நினைக்காதீங்க, நல்லா வதங்கிடும். இப்போ இது கூட நம்ம வந்து இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். காயும் போட்டு நல்லா வதக்கணும். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த குருமா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப செமையாக இருக்கும். இது ஈஸியாகவும் இருக்குது செய்கிறது. மசாலா அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரே விசில் தான், சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இந்த நல்லா ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். முந்திரியெல்லாம் போட்டிருக்கனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக பயந்துக்காதீங்க. அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா சரியாயிடும். முந்திரி வந்து உங்களோட விருப்பம் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாக்கா ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இருக்கிறேன். அப்பப்போ இடையில வந்து கிளறி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சாலும் ஒன்றும் இல்லை, தண்ணி ஊற்றினா எல்லாம் வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம வந்து இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சியை கழுவி வச்சுருக்கிறேன். இதே இந்த தண்ணியை நான் வந்து ஊற்றுறேன். பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம ஊற்றிக்கலாம். போதும். இப்போ இதில் வந்து நான் வந்து காலிஃப்ளவர் இப்போ வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் காலிஃப்ளவர் போடணும். முன்னாடியே போட்டிங்கனாக்கா நம்ம வதக்கும் போது இது வந்து இதாக குழஞ்சிரும். ஒரு விசில் விட்டிங்கனாலே போதும். இது கூட வந்து காளானும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா எந்த மாதிரி வேணும்ன்ட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்கு தான் செய்கிறேன், அதனால் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு போடுறேன். இந்த உப்பு தெரியவே மாட்டேங்குது.
அவ்வளோதான், காளான்லேயே தண்ணி வரும். எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக ரெடி ஆயிடும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் சீக்கிரமாக வந்துடும். தண்ணி ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. வேணுனாக்கா நம்ம இறக்கிட்டு அப்புறம் கூட கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு குருமா. மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விசில் வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு விசில் போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா கடைசியாக போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனை. இதை அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிளறிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்குமே இது ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.